சாமியாடிகள் குலதெய்வ கோவிலுக்கு போகாம இருந்தா என்ன நடக்கும்? சாமியாடி எந்த சாமி அந்த எல்லையில நின்று எல்லா மக்களையும் காத்து வருதோ அந்த சாமியாடி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் குலசாமி கோவிலுக்கே போகலைங்க, எது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்? அது கும்புக்கு குலதெய்வ எல்லைக்கு மக்களுக்கு நல்லதா இல்லை ஒரு சில விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குலசாமி ஏன் முதல்ல மனுஷன் மேலே வரணும்? குலசாமி மனுஷன் மேலே வர காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாமியாடிகளாக காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கும். அந்த அதிகாரங்கள் அந்த குலதெய்வ எல்லைக்கும் குலதெய்வத்துக்கும் குல மக்களுக்கும் நல்லதை வழிவகுக்கும். அப்படி வந்த சாமி அந்த சாமியாடி குலசாமி கோவிலுக்கு போகாமல் இருந்தா முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னா, குலதெய்வ எல்லையில நடக்க போற நல்லது கெட்டதை காட்டி கொடுக்காது. ஏங்க அப்புறம் என்ன சாமியாடி தானா? சாமியாடி இல்லாட்டா மக்கள்லாம் இருக்காங்களங்க, அவங்க கிட்ட காட்டாதா? அப்ப சாமியாடி தான் எல்லாமா அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். சாமியாடிகள் ஏன் அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னா, அந்த சாமி முழு முதலா உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து தொட்டு நான் இந்த எல்லையில காட்டி கொடுக்கிற ஒரு நிகழ்வு தான் அந்த சாமியாடிகள் மேல சாமி வர்றது, சாமி ஆடுறது. என் மேல சாமி வருது அப்படின்னா என் சாமி என்ன சொல்ல நினைக்குதோ அதை நான் இந்த மக்களுக்கு சொல்லுவேன். அந்த எல்லைக்கு நடக்க போற நிகழ்வுகளுக்கு நான் ஒரு காரணமா அமைவேன். அப்படி அந்த சாமி வந்து நான் அங்கே போகாம இருந்தேன் அப்படின்னா நடக்க போற நல்லது கெட்டதை ஆள் காட்ட அடையாளம் இல்லாம போகும். அது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த சாமியாடி இல்லை அப்படின்னா அந்த சாமியை உணர்ற அந்த தன்மை அந்த எல்லையில குறைஞ்சு காணப்படும். சரி, வேற என்ன நடக்கும்? நான் இருக்கேன், எனக்கு நிறைய காரணம் இருக்கு. நான் சாமி ஆடினதுலேருந்து என்னைய மதிக்கலை, எனக்கு ஏன் சாமியை மதிக்கலை, என்னுடைய நான் அவமதிக்கப்படுறேன், ஒரு சில அவமானங்களை நான் சந்திக்கிறேன், நான் ஏன் குலசாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நான் ஒரு தனிப்பட்ட முடிவெடுத்து நான் போகாமல் இருந்தேன் அப்படின்னா, முதல்ல அந்த சாமி அந்த சாமியாடி மேலேயே ஒரு கோபம் கொள்ளும், ஒரு கோபக்குரிய காட்டும். எப்படி? ஏடா உனக்கு நான் இந்த அதிகாரத்தை கொடுத்தேன், நீ நான் கொடுத்த அதிகாரத்துக்கு நீ என் எல்லைக்கு வராமல் இருந்தா நீ எனக்கு நீ செய்யற நல்லது இதுதானா அப்படின்னு அந்த சாமியாடி மேலேயே அந்த சாமி ஒரு சில கோபக்குரிய காட்டும். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு ஆயிரம் இருக்குங்க. ஆனால் இருந்தாலும் சாமியாடியா நான் நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு எது நல்லது நடக்குதோ எது கெட்டது நடக்குதோ அதை பற்றி எதை பற்றியுமே சிந்திக்காம அந்த எல்லைக்கு எது நல்லது அந்த மக்களுக்கு எது நல்லது அப்படின்னு சிந்திக்கிற பெருமக்கள் தான் உண்மையான சாமியாடி பெருமக்கள். அப்பேற்பட்ட சாமியாடி பெருமக்கள் அந்த எல்லைக்கு போகாமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி ஒரு சில பேர் இருந்தாங்க அப்படின்னா ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். சரி, இது இல்லாம என் மேல வந்த சாமி நான் போகலை அப்படின்னா அந்த சாமி மற்றவங்க மேல வருமா அப்படின்னா அவங்க மேல வராது.
ஏன் அப்படின்னா, நான் நேர்மையா உண்மையா சத்தியமான வழியில நான் நிக்கிறேன் அப்படின்னா என் மேல வந்த சாமி என் மேலதான் வரும். என்னை எப்படியாவது அந்த எல்லைக்கு வர வச்சிடும். என்னை கையை பிடிச்சி தர தரன்னு கூட அந்த எல்லைக்கு இழுத்து கொண்டு வந்து நிப்பாட்டிடும். ஆனா அந்த சாமி மற்றவர்கள் மேல வராது. அப்ப அந்த தெய்வத்தை உணர முடியாது. சரி, சாமியே வரல, சாமி வந்தா தானே சாமியாடிகள் வாக்கு சொல்ல முடியும், சாமி வந்தா தானே அந்த சாமியாடி ஆயுதத்தை ஏந்தி ஆட முடியும். அது போன்ற அந்த ஒரு நல்ல ஒரு அருள் வாக்கு கிடைக்கிறது அந்த இடத்துல அந்த மக்களுக்கு கிடைக்காம போகும். சரி, இது இல்லாம அந்த எல்லையில நடக்க போற ஆபத்துகளை, இந்த செயல் தவறு, தெய்வத்தை பாதிக்கும், குலமக்களை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு நிகழ்வும் சாமியாடி இல்லாட்டினா நடக்காம போயிடும். அப்ப ஒரு சில குழப்பங்களும் ஒரு சில தேவையற்ற நிகழ்வுகளும் அந்த இடத்துல நடக்கிறதுக்கு வழிவகுக்கும். சரி, நான் சாமியாடியா இருக்கேன், நான் போகலை அப்படின்னா நான் செய்யறது தப்பு தானே, குலசாமிக்கா அது எதிரானது தானே. ஆனா இருந்தாலும் நான் எனக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு, நான் மதிக்கப்படலை, நான் அந்த சாமியா வந்த மேல வந்த சாமி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு உறவுகளுக்குள்ள அங்காளி பங்காளி பெருமக்களுக்குள்ள எனக்கு கிடைக்க வேண்டிய எதுவும் அந்த ஒரு மரியாதை கிடைக்கல அப்படின்னு எனக்கு நியாயமான காரணங்கள் இருந்துச்சுன்னா என் மேல வந்த சாமி அதை சரி பண்ணும். ஒரு காலம் வரும்போது எல்லாத்தையும் அதனுடைய திசையை மாற்றும், எண்ணங்களை மாற்றும், யார் மேல நான் துடியா நிக்கிறேன் அப்படின்னு காட்டி கொடுக்கும். அது மட்டுமல்ல, என் பிள்ளை கோவிச்சு நிக்கிறான், என் வாகனம் அந்த எல்லைக்கு வராம நிக்குதுங்கிறத கூட அந்த குலமக்களுக்கு, உண்மையான பெருமக்களுக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது இல்லை அப்படின்னா நான் போகவே இல்லை, அந்த எல்லையில திருவிழா நடக்குது, களரி விழா நடக்குது, அந்த சாமிக்கு நல்லபடியா எல்லாம் நடக்குது அப்படின்னா நான் இருக்கிற இடத்துல என்னை அந்த சாமி தூங்க விடாது. என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த சாமியை பத்தி, அந்த எல்லையை பத்தி தான் இருக்கும். சரி, இது இல்லாம அந்த குலதெய்வ எல்லைக்கு சாமியாடி போகல அப்படின்னா எது மாதிரி நடக்கும் அப்படின்னா பாதுகாப்பு தன்மை அந்த இடத்துல குறைஞ்சு காணப்படும். சாமியாடி அந்த எல்லையில இருக்கிறதுக்கும் இல்லாம இருக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடுகளை உணர முடியும். நான் சாமியாடியா நான் நின்னேன் அப்படின்னா அந்த சாமியாடியை மீறி எந்த ஒரு தவறான நிகழ்வு அந்த இடத்துல நடக்காது. மேல அந்த சாமி ஊக்கமா நின்று ஒரு கணத்துல இதெல்லாம் தவறு அப்படின்னு அந்த இடத்துல படம் போட்டு காட்டி கொடுக்கும். அந்த நிகழ்வு நடைபெறாம போயிடும். சரிங்க, இது இல்லாம நான் இருந்தாலும் நான் போகலை, நான் எல்லைக்கே போகலை அப்படின்னா ஒரு வருஷம் பார்க்கும், 2 வருஷம் பார்க்கும், 3 வருஷம் பார்க்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். நான் எல்லைக்கே போகலை, என் சாமி வந்த சாமியை நான் மதிக்கலை அப்படின்னா அந்த சாமி ஒரு காலகட்டம் வரும்போது எனக்கு ஒரு சில கடுமையான சோதனைகளையும் அந்த சாமியாடி மக்களுக்கு காட்டி கொடுக்கும். வறுமை, பசி, பஞ்சம், வறட்சி, பிணி காட்டி கொடுக்கும். அதே சமயம் பேசின சாமி என்கிட்ட பேசாம போகும், அமைதியா கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி நின்னுக்கிறோம். அப்ப மேல வந்த சாமியை நான் உணர முடியாது. சரி, இருந்து நான் போகலைங்க, போகலை, யார் என்ன சொன்னாலும் நான் போகலை அப்படின்னு நான் இருந்தேன் அப்படின்னா அது அந்த குடும்பத்துக்கு ஆரோக்கியமானது அல்ல. சரி, இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமியாடி வரும் மக்களை யாரும் சாதாரணமா எடை போற்றக்கூடாது. அந்த சாமியாடி வரும் மக்களை தொட்டது நம்மளை காக்கிற குலசாமி. உண்மையா யாரு மேல அந்த சாமி வருதோ அந்த சாமியாடி பெருமக்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் அந்த எல்லையில. அவங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எதுவாக இருந்தாலும் சரி, ஆனா அவர் மேல சாமி வருது அப்படின்னா அந்த இடத்துல யாராக இருந்தாலும் என் மேல வர்ற சாமியா தான் பார்ப்பாங்களே தவிர என்னுடைய தனிப்பட்ட மனுஷனா எண்ணத்தை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நிலையை அந்த சாமி மாத்தி கொடுத்துரும். சாமியாடி வருமக்குங்கிற அந்த எல்லைக்கு வழக்கை இடக்கை மாறிங்க, அந்த எல்லைக்கு முதுகெலும்பு மாறி, அந்த மக்களுக்கு முதுகெலும்பு மாறி. அந்த சாமியாடி வரும் மக்கள் யாரும் குலதெய்வ எல்லைக்கு போகாம இருக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா நான் போறேன் அப்படின்னா, நான் வராம இருந்தேன் அப்படின்னா அந்த எல்லையில இருக்கிற ஆண் தெய்வங்களும் பெண் தெய்வங்களும் அந்த இடத்துல மகிழ்ச்சி குறைவா காணப்படும். அதே சமயம் என் அண்ணன் வரல, என் தம்பி வரல, என் அக்கா வரல, என் தங்கச்சி வரல அப்படிங்கிற மாதிரி மற்றொரு சாமியாடிகள் மேல வந்து அதனுடைய குறையை சுட்டி காட்டும். அது மட்டும் இல்லாம அந்த சாமிக்கு கொடுக்க வேண்டிய, அந்த சாமி ஏற்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே மனமகிழ்வோட ஏத்துக்காது. ஏன் அப்படின்னா சத்தியமான காரணங்களோட என் புள்ள ஏங்கி தனியா நிக்கிறான் அப்படிங்கிற அந்த ஒரு குறைய அந்த சாமி அந்த இடத்துல வெளிப்படுத்தும். ஆதிகாலங்கள்ல சாமியாடி வரும் மக்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னா, தன்னை பற்றி சிந்திக்காம எல்லையை பத்தி குல மக்களை பத்தி சிந்திச்சு அவங்களுடைய நல்வாழ்வுக்கு அரும்பாடுபட்ட பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். அத்தகைய மனிதர்கள் மேலதான் உண்மையான சாமி வரும். அப்படி வர்ற சாமி யாராக இருந்தாலும் அந்த எல்லையில அந்த சாமியாடி பெருமக்களுக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நல்ல உத்திகளையும் உத்வேகங்களையும் அந்த இடத்துல கொடுக்கத்தான் செய்யுமே தவிர, நான் பொய்யா ஆடுறேன் போலியா ஆடினா தான் அதனுடைய பாதிப்பு எனக்கு இருக்குமே தவிர, உண்மையான சாமியை நான் ஆடினேன் அப்படின்னா எனக்கு என் சாமி என் மேல வர்ற சாமி என்னை எதிர்பார்த்து என் எல்லையில காத்து நிற்கும். அதனால சாமியாடி வரும் மக்கள் யாராக இருந்தாலும் எல்லைக்கு போகாம இருக்கவே கூடாது. எனக்கு அப்படிங்கிறத மீறி எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் தெய்வத்துக்கு என்னால முடிஞ்சதை செய்யணும், என் மேல எனக்கு அந்த சாமி கொடுத்த அதிகாரத்துக்கு நான் உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு இருக்குல்ல, அந்த நிலைப்பாடு தான் உங்க மேல வர்ற சாமியை ஊக்கமா பேச வைக்கும். குடும்பத்துல பிரச்சனைங்க, கணவனுக்கு பிடிக்கல, மனைவிக்கு பிடிக்கல, பெற்றோர்களுக்கு பிடிக்கல, உறவினர்களுக்கு பிடிக்கல, நான் போனா அப்படிங்கிற அந்த நிலையை எல்லாமே ஒரு கணத்துல மாத்தி கொடுக்கும். உண்மையான சாமி வந்துச்சுன்னா உங்களை தடுக்கிற யாராக இருந்தாலும் அவங்க தடுக்க மாட்டாங்க, உங்களை வழி அனுப்பி வைப்பாங்க. அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன், உங்க மேல சாமி வருதா முக்காலும் சத்தியமா நீங்க அந்த எல்லையில கண்டிப்பா அவசியமா அந்த எல்லையில இருந்தே ஆகணும், இருக்க வேண்டிய கட்டாயம். ஏன்னா நீங்கள் எல்லாம் அந்த இடத்துல முக்கியமான பெருமக்கள், சாமியாடி பெருமக்கள் முக்கியமான பெருமக்கள், அவர்கள் எல்லாமே அந்த எல்லையில அவசியம் இருக்கணும். அதுதான் குலதெய்வ எல்லைக்கும் கும்புக்கும் மக்களுக்கும் ஆரோக்கியமானதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால சாமியாடி பெருமக்கள் யாராக இருந்தாலும் எத்துணை தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காரணங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க போய் சாமி ஆடணும்னு நினைக்க வேணாம், அருள்வாக்கு சொல்லணும்னு நினைக்க வேணாம்.
கண்ணறக்க அந்த சாமியை பார்த்துட்டு வாங்க. உங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. உங்களால முடிஞ்ச காணிக்கையை அந்த எல்லையில கொட்டிட்டு வாங்க. அதுவே போதுமானதுதான். நாம எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாம நாம இருக்கிறதா நம்ம மேல வர்ற சாமி ஊக்கமா வர வைக்கும், பேச வைக்கும். அப்படி வர்ற சாமி மலையை கூட நில்லுன்னு சொன்னா கூட அந்த இடத்துல நிக்க வைக்கும். வராத நடக்காத எந்த ஒரு விஷயங்களையும் நடக்க வைக்கும். அதுதான் உண்மையான தெய்வத்துக்கு சான்று, அறிகுறியா அமையும்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கும் குலசாமி கோவிலுக்கே போகக்கூடாதுன்னு இருக்கிற ஒரு சில சாமியாடி பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.